நோர்வுட் நகரில் சில தினங்களுக்கு முன்னர் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆதரவாளர்களுக்கிடையில் ஏற்பட்ட கலேபரம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு தரப்புகளினாலும் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் விசேட விசாரணைகள் தொடர்வதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மலையகத்திற்கான விஜயத்தின் போது தத்தமது அரசியல் பலத்தை காட்டுவதற்கு மலையக அரசியல் கட்சிகள் முனைப்பு காட்டி வருகின்றன. இந்த நிலையில் இந்திய பிரதமருக்கு வரவேற்பு அளிப்பது தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி என்பவற்றுக்கிடையே பலத்த போட்டித்தன்மை ஏற்பட்டுள்ளது. எனினும் மலையக மக்களிடையே இதுகுறித்து மாறுபட்ட நிலைப்பாடு காணப்படுவதுடன் தங்களின் முக்கிய பிரச்சினைகள் குறித்து தமது தலைமைகள் இந்திய பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என சுட்டிக்காட்டுகின்றனர்.
இதுல வந்து நாங்க தான் கூட்டிட்டு வரோம் அப்படிங்கிற ஒரு போட்டி தன்மையில அவரை கூட்டிட்டு வந்து ஒரு விழா நடத்துறதின் ஊடாக மலையக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிட்டும்ங்கிறத நாங்க எதிர்பார்க்கல. 4500 வீடு திட்டங்கள் கிடைக்கப்பட்டிருந்து இன்னும் அந்த 4500 வீடு திட்டங்களை எத்தனை வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன என்ற கேள்வியை அவர் கேட்டால் என்றால் நிச்சயமாக இந்த மலையகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் அனைவரும் தலைகுனிய வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
மலையக மக்களுடைய அடிப்படை சிந்தனைகள், அபிலாசங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில் நாங்கள் சர்வதேச மட்டத்தில் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிற நிலைமையில் நீங்கள் எங்களை பிரித்து விடாதீர்கள். அவர்கள் பிரிந்து வாழவில்லை, அவர்கள் ஒன்றிணைந்து வாழத்தான் விரும்புகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய அந்த கட்சி அரசியலை காட்ட வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
200 வருடமாக லயத்து வாழ்க்கை வாழ்ந்து கொள்கின்றோம். இந்த முறைகளை மாற்றி அமைப்பதற்கு இந்திய அரசாங்கம் எமது மலையக மக்களுக்கு எந்த வகையான உதவிகளை செய்ய வேண்டும், அந்த உதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக இரு கட்சி தலைவர்களும் ஒன்றிணைந்து எமது மலையக மக்களின் பலத்தை காட்டி அவர்களுக்கு சேர வேண்டிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்வைக்குமாறு மக்களாகிய நாங்கள் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
பல மடங்கு தேவைகள் மலையகத்தில் இருக்கின்ற பாடசாலைகள், கைத்தொழில் பேட்டைகள் என்பன அமைய வேண்டும். எனவே எதிர்காலத்தில் மலையக தலைமைகள் தயவு செய்து உங்களது தலைமைகளின் போராட்டத்தை கைவிட்டுவிட்டு மலையக மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கட்சி பேதங்கள் இன்றி இந்த நரேந்திர மோடியை நாங்கள் வரவேற்பது நமக்கு நன்மையை தரும் என்று நினைக்கின்றேன்.
இதேவேளை பேராசிரியர் சந்திரசேகரனும் இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
இது இந்திய பிரதமர் மத்தியிலோ அல்லது இந்திய அரசாங்கத்தின் மத்தியிலோ ஒரு நல்ல எண்ணத்தை, நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தாது என்று கருதுகின்றேன். பல சந்தர்ப்பங்களில் இந்திய பிரதமர்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றனர். ஆனால் அவர்கள் மலையகத்துக்கு போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கவில்லை. ஆனால் இப்போது இது ஒரு வரலாற்று திருப்பமாக கூட, ஒரு திருப்பு முனையாக கூட இது அமையக்கூடும். பல வாய்ப்புகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மலையக தலைமைகள் ஒன்றிணைந்து ஒரு சிறந்த வரவேற்பை வழங்க வேண்டும் என்பது ஒன்று. இந்திய பிரதமர் அவர்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு அழைப்பை ஏற்று வருகின்றார். இதனை வைத்துக் கொண்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்று நினைக்கின்றேன். ஒற்றுமை இன்மையின் காரணமாக நாங்கள் பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். அது உள்நாட்டிலும் கூட எங்களுடைய சாதகமான நிலைமைகள் பல வாய்ப்புகள் இல்லாமல் போவதற்கு இது காரணமாக இருந்திருக்கின்றது. ஆனால் இது ஒரு வெளிநாட்டு தலைவர் வருகின்ற போது எங்களுடைய ஒற்றுமை இன்மை சில வேளைகளில் எங்களுக்கு பாதகமான நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடும்.
இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மலையகத்திற்கான வருகையை முன்னிட்டு இந்திய விமானப்படை தரப்பைச் சேர்ந்த அதிகாரிகளால் ஹட்டன் டன்பார் மைதானத்தின் பாதுகாப்பு தொடர்பாக ஆராயப்பட்டது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான 2 ஹெலிகாப்டர்கள் டன்பார் மைதானத்தில் இன்று நண்பகல் தரையிறக்கப்பட்டு ஒத்திகை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். டன்பார் மைதானத்தின் பாதுகாப்பு பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இதன்போது ராஜாங்க கல்வி அமைச்சர் we. Radhakrishnan, Uva மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான், மத்திய மாகாண சபை உறுப்பினர் கணபதி கனகராஜ், யாழ் இந்திய துணை தூதுவர் ஏ. நடராஜன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் சிலரும் பிரசன்னமாகியிருந்தனர். இலங்கை விஜயத்தில் ஈடுபட உள்ள இந்திய பிரதமரை வரவேற்று தமிழ் முற்போக்கு கூட்டணி அனுசரணையுடன் கொழும்பின் சில இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தமை எமது கேமராவில் இவ்வாறு பதிவாகியது. இதேவேளை டன்பார் மைதானத்தில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்கள் தரையிறக்கப்பட்ட போது காற்றினால் மைதானத்தை அண்மித்துள்ள தோட்ட வீடுகள் சிலவற்றின் கூரை தகடுகள் அள்ளுண்டு சென்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். மலையகத்தில் தமது பலத்தை காட்டுவதற்காக முண்டியடிக்கும் அரசியல் தலைமைகள் மக்களின் அவல நிலைமையை இந்திய பிரதமரின் கவனத்திற்கு கொண்டுவர முனைப்பு காட்டுவார்களா என்பதே மக்களின் ஆதங்கமாகும்.